டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna Kalvi Nilayam த்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோவில் இந்தியர்கள் பொதுவாக செய்கிற உச்சரிப்பு தவறு, ஆங்கிலம் உச்சரிக்கும் பொழுது ஆங்கிலம் உண்மையிலே அந்த ஆங்கிலேயர்கள் பேசுவது போல பேசாமல் உச்சரிப்புகளை பல மாற்றங்களை செய்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையாகவே சரியாக ஆங்கிலம் பேசுபவர்கள் ஆங்கிலேயர்களைப் போல உச்சரிக்கிறார்கள். எப்படின்னு சொன்னால், அதில் ஒரு முக்கியமான ஒரு பிழை என்னன்னு சொன்னால், தேவையில்லாமல் ஈ என்ற ஒரு சத்தத்தை, இந்த யகரம் இருக்கு இல்லையா, நம்ம தமிழில் யான்றோம், அது புள்ளி வச்சா ஈ அப்படிங்கிறோம் இல்லையா, அதை உயிர் ஓசைகளுக்கு முன்னாடி சேர்த்துடுறாங்க, அது வார்த்தைகளுடைய ஆரம்பத்தில். அதற்கு உதாரணமாக நான் சில வார்த்தைகளை சொல்லுகிறேன். இப்போ முதலாவது பார்த்திங்கன்னா இந்த ஏர் அப்படிங்கிற வார்த்தை, இதை ஏர் அப்படிங்கிறாங்க. சரியா? இது ஏர் அப்படின்னு சொல்லணும். சரியா? எனவே ஏர் என்பது தவறான உச்சரிப்பு, ஏர் அப்படிங்கிறது சரியான உச்சரிப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒரு சிலர் இந்த வார்த்தையை அக்கவுண்ட் என்ற வார்த்தையை கூட அக்கவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இது அபூர்வமாக சில பேர் செய்கிறாங்க. பெரும்பாலும் ஹிந்தி பேசுபவர்கள் அந்த ஹிந்தி வீடியோக்களெல்லாம் கேட்கும் பொழுது அதில் இந்த மாதிரி ஆங்கில வார்த்தையை தவறாக உச்சரிப்பதை பார்த்தேன். ஓகேவா? அது அக்கவுண்ட்டு நிறைய பேர் கரெக்டாக தான் உச்சரிக்கிறோம் நம்ம. அதுபோல் ஆஸ் அப்படிங்கிற வார்த்தையை ஏஸ் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அது மாதிரி உச்சரிக்கக்கூடாது. அடுத்து உள்ள வார்த்தை எயிட்டு. சரியா? நம்மள அநேகர் இதை தப்பாக தான் உச்சரிக்கிறாங்க. எயிட்டுன்னு ஏல தான் ஆரம்பிக்கிறாங்க. ஏல ஆரம்பிக்கக்கூடாது, ஏல ஆரம்பிக்கணும். எயிட்டு. சரியா? அது மாதிரி அடுத்தது என்டர். சரியா? ஆங்கிலேயர்கள் எப்படி உச்சரிக்கிறாங்க? என்டர். நம்ம இந்தியர்கள் என்டர் அப்படிங்கிறாங்க. சரியா? அதில் எகரம் போட்டு அப்புறம் அந்த ஏவை சொல்கிறாங்க. ஆனால் அது என்டர். அது மாதிரி எவ்ரி. சரியா? எவ்ரி அப்படின்னு சொல்லணும், அதை எவ்ரி அப்படிங்கிறாங்க. அது தவறு. எவ்ரி என்பது சரி. அடுத்தது உள்ள வார்த்தை, இது அநேகர் தவறாக உச்சரிக்கிற வார்த்தை. இந்தியர்கள் இந்த வார்த்தையை இன் அப்படிங்கிறாங்க. ஆனால் சரியான உச்சரிப்பு என். சரியா? அடுத்தது இங்கு. சரியா? அது தவறாக இங்கு அப்படிங்கிறாங்க. அது எப்படி சொல்லணும்? இங்கு. ஓகேவா? நல்லா கவனிங்க. இங்கு.
ஓகேவா? அடுத்தது என்டர், இன்டர் அப்படிங்கிறது. ஓகேவா? அதவும் யா என்ற உச்சரிப்பு போட்டு சொல்கிறாங்க. அதுபோல் அடுத்தது இம்பார்ட்டண்ட், இம்பார்ட்டண்ட். இது ரொம்ப பயிற்சி செய்யணும். இந்த யகர உச்சரிப்பு இல்லாமல் இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லி பாருங்கள். சரியா? அந்த ஈ என்ற மெய்யெழுத்து ஓசை இல்லாமல் இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆனால் சில வார்த்தைகள் ஒய்யினே வந்திருக்கும், ஆரம்பத்தில் ஒய்ன்னு வந்திருக்கும், அது வந்து யா அப்படின்னு தான் பண்ணணும். சரியா? எல்லோ அப்படிங்கிற வார்த்தை அது கண்டிப்பாக அந்த யகர உச்சரிப்பு வரும். அது மாதிரி வேறு என்ன வார்த்தைகள் சொல்லலாம்? யூவில் ஆரம்பிக்கிற பல வார்த்தைகள், யூஸ் அப்படிங்கிறது அந்த யகர உச்சரிப்பு ஈ உச்சரிப்பு வரும். சரியா? யூனிட் அப்படிங்கிற வார்த்தையோ யூஸ்ன்ற வார்த்தையோ அதுக்கு எல்லாருமே ஆங்கிலேயர்களுமே அந்த யா என்ற உச்சரிப்பில் தான் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. சரியா? ஓகே, இந்த வீடியோ மிக முக்கியமான வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை Subscribe செய்யவில்லை என்று சொன்னால் Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.